கன்னியாகுமரி அருகே இரண்டு பொறியியல் கல்லூரி மாணவர்கள் இணைந்து மோட்டார் பைக் இன்ஜினை பயன்படுத்தி 2 லட்சம் ரூபாய் செலவில் கார் தயார் செய்து பிரமிப்பை ஏற்படுத்தியுள்ளனர். இந்தியாவின் மாபெரும் தொழிலதிபர் என்பதை கடந்து மனித பண்பாளராக அறியப்பட்டவர்தான் ரத்தன் டாடா. தனது நிறுவனத்தில் உருவாகும் எந்த தயாரிப்பாக இருந்தாலும் அதை எளிய மக்களுக்கானதாக மாற்றி தொழில்துறையின் ஜாம்பவானாக வலம் வந்தவர். ரத்தன் டாடாவின் அந்த சிந்தனையே கன்னியாகுமரியை சேர்ந்த இரண்டு பொறியியல் கல்லூரி மாணவர்களின் முயற்சிக்கு தொடக்க புள்ளியாக இருந்துள்ளது. தக்கலை அருகே செம்பருத்தி விளை பகுதியைச் சேர்ந்தவர் பர்வின், பூவன்கோடு பகுதியைச் சேர்ந்தவர் ஆகாஷ். இவர்கள் தனியார் பொறியியல் கல்லூரி ஒன்றில் படித்து வரும் நிலையில் இருசக்கர வாகனத்தின் இன்ஜினை பயன்படுத்தி 2 லட்சம் ரூபாய் செலவில் கார் தயார் செய்துள்ளனர்.
நானும் என் ஃப்ரெண்டும் ஒரே காலேஜில் தான் படிக்கிறோம். அவன் நான் ஆட்டோமொபைல் படிக்கிறேன், அவன் மெக்கானிக்கல் படிக்கிறான். இந்த காரை நாங்கள் சேர்ந்து தான் பண்ணியிருக்கோம். இந்த காரோட மொத்த வெயிட்டு 600 கிலோ. இன்னொரு 600 கிலோ ஏறினாலும் 60 கிலோமீட்டர் ஸ்பீடில் இந்த வண்டி போகும். இந்த வண்டியில் ஒரே நேரத்தில் 2 கியரும் போடலாம். காரோட கியரும் யூஸ் பண்ணலாம், பைக்கோட கியரும் யூஸ் பண்ணலாம். 15 கிலோமீட்டரு மைலேஜ் தரும். இந்த வண்டியோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா 150 சிசி இன்ஜின். அது வந்துட்டு ஓமினி கியர் பாக்ஸ், காரோட கியர் பாக்ஸ் வச்சு இந்த காரை நாங்கள் பண்ணியிருக்கோம்.
விலை குறைவாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த புதிய முயற்சியை மேற்கொண்டதாக மாணவர்கள் தெரிவித்துள்ளனர்.
ரத்தன் டாட்டா இறந்த அப்புறம் தான் எங்களுக்கு தெரியும் அவர் எதுக்கு இந்த நேனோ கார் பண்ணாருன்னு. அவர் இறந்த அப்புறம் தான் நாங்கள் நியூஸ் பேப்பரில் எல்லாம் பார்த்தோம். அவர் ஏழை மக்களுக்கு ஈஸியாக வாங்கிய மாதிரி அந்த கார் பண்ணியிருந்தார். அது மாதிரி ஏன் எங்களுக்கு பண்ண முடியாதா அப்படின்னு நினச்சிட்டு நாங்களும் பண்ணி பார்த்தோம். கார் இன்ஜினில் பண்ணால் நான் அது நிறைய ரேட் ஆகும், அது எல்லோரும் எல்லாம் ஈஸியாக வாங்க முடியாது. அதனால நல்ல பைக் இன்ஜின் பார்த்து வாங்கி அதிலே நாங்கள் பண்ணி பார்த்தோம். தமிழ்நாடு அரசு நான் முதல்வன் திட்டத்தில் எங்களை அங்கீகரிக்கணும். அது மாதிரி அங்கீகரித்து இது மாதிரி வேறு எங்களை பண்ணக்கு ஊக்குவிக்கணும்.
இருசக்கர வாகனம் வாங்கும் அதே விலையில் கார் வாங்கிவிட முடியும் என சாத்தியப்படுத்தி காட்டிய இளைஞர்களின் முயற்சிக்கு அரசு அங்கீகாரம் அளிக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.